வணக்கம் அன்பு நேயர்களே, இது உங்களுக்கான தொலைக்காட்சி பார்த்துருக்கீங்க. பல விஷயம் தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கீங்க, நிறைய நிறைய பார்க்குறீங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறந்துனா பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க, நண்பர்களை ஷேர் பண்ணி கொடுங்க. பேசுறது உங்கள் ஜோதிடர், மதுரை திருப்புவனம் மடப்புரம் விலக்கு கரு கருப்பையா. மீண்டும் வணக்கம். இன்றைய தலைப்புன்னு பார்க்கும்போது பெயருக்குள் வசியம். என்ன சார் பெயருக்குள் வசியம் கேட்பீங்க. சில பேர் சொல்லுவாங்க, வச்ச பேரே சரியில்லை சார், என் பேரே ராசி இல்லைம்பாங்க. அப்படி எதுவுமே நம்ம சொல்லக்கூடாது. பேர்களை வந்து நம்ம மாற்றக்கூடாது. பல முறை சொல்கிற விஷயம் வந்து சில பேர் பேரை மாற்றிடுறாங்க. நான் பேரை மாற்றிட்டேன் அப்படிங்கிறாங்க. பேரை மாற்றக்கூடாது. ஏன்னா உங்கள் அப்பா அம்மா வந்து க வந்து ரொம்ப சிரமப்பட்டு சாமியை கும்பிட்டு வேண்டி குழந்தை பெற்று குலதெய்வம் முன்னாடி போய் பேர் வச்சுருந்துருப்பாங்க. பேரை மாற்றக்கூடாது. வேண்டுமென்றால் பேர்களை திருத்திக் கொள்ளலாம், பேர்களை மாற்றக்கூடாது, பேர்களை திருத்திக் கொள்ளலாம். யார் சார் திருத்தலாம்னு கேட்பீங்க. பேர்களில் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சில பேர் முடியும், இன்னுன்னு முடியும் தமிழில், இங்கிலீஷில் என்னன்னு முடியும். என்னன்னா ஏறி இறங்கி ஏறுவார்கள். ஏறி இறங்கி வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கும். ஏறி இறங்கி ஏறுவாங்க, கண்டிப்பாக பார்த்தா தெரியும் உங்களுக்கு வந்துட்டு. எம்முனா ஏறி இறங்கி ஏறி இறங்குவாங்க. எண்ணுக்கு சொல்லியிருக்கோம், எம்முக்கு சொல்லியிருக்கோம். சில பேர் மணின்னு பேர் வரும். சுப்ர பேருக்கு உதாரணம் சொல்கிறோம், நம்ம யாரை குறிப்பிட்டு சொல்ல, சுப்பிரமணியம் மணிகண்டன் பேர் வச்சுங்களேன். அந்த மணின்னு பேர் வந்தால் இப்போ மணி அடிக்கிறோம், யாரு சத்தம் கேட்குது? ஊருக்கெல்லாம் கேட்குது, சாமி சத்தம் கேட்குது. ஆனால் யாரு அடி வாங்குறது? யாரு? மணிதானே. அப்போ அந்த மணின்னு பேர் வச்சவங்க ஊருக்கெல்லாம் உழைப்பார்கள், அவர்களுக்கு உதவ யாரும் வரமாட்டார்கள். நீங்களே செக் பண்ணி பாருங்க. பேர்கள் புள்ளி வச்சு பொதுவாக முடியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. புள்ளி வைத்து முடியக்கூடாது. நம்மளே ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கிற மாதிரி. பொதுவாக கடவுள்கிட்ட வேண்டும் போதே கூட வந்து என்ன கொடுன்னு வேண்டக்கூடாது. கடவுள்கிட்ட வேண்டும்னு அவ்வளோதான். அவர் நிறைய கொடுக்க ஆசைப்படுற, நம்மளை கம்மி பண்ணி கேட்டக்கூடாது இல்லையா? யார்கிட்ட வேணாலும் நம்ம வந்து கடவுள் வேண்டுறது நம்ம கடமை. என்ன கொடுன்னு நம்ம யார்கிட்டையும் கேட்கக்கூடாது, நம்ம டிமாண்ட் பண்ணக்கூடாது. அதான் புள்ளி வச்சு பேர் முடியக்கூடாது பார்த்துக்கிடுங்க. குறிப்பாக பேர் வந்து மூணு எழுத்து, அஞ்சு எழுத்து, ஏழு எழுத்து கூட தான் சிறப்பாக இருக்கும். பெண்கள்லாம் மூன்று எழுத்து அல்லது ஐந்து எழுத்து பெண் குழந்தைகளுக்கு, ஆண்கள்லாம் ஐந்துல ஏழு எழுத்துக்குள்ள வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் பேரை வெட்டுப்படுற மாதிரி பேர் வைக்கக்கூடாது. இப்போ ஒரு பேச்சுக்கு முத்து கருப்புன்னு வச்சுங்களே, சில பேர் க முத்துன்னு கூப்பிடுவாங்க, சில பேர் கருப்புன்னு கருப்புன்னு கூப்பிடுவாங்க, இல்லை முத்து காமாட்சின்னா சில முத்துன்னு கூப்பிடுவாங்க, க சில பேர் காமாட்சின்னு கூப்பிடுவாங்க. அது மாதிரி விஜயகுமார் சில பேர் விஜயன்னு கூப்பிடுவாங்க, சில பேர் விஜயன்னு கூப்பிடுவாங்க, சில பேர் குமார்னு கூப்பிடுவாங்க. அவங்களே மூணு பேர் பிரிக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. அப்போ வந்து ஆசிலேஷன் வருங்கிறாங்க. ஆனால் பிரிக்கக்கூடாத பேராக இருக்கணும், பிரிக்கக்கூடாத பேராக இருக்கணும். மேக்சிமம் இந்த விஜய்ங்கிற பேரை விஜய்ங்கிற பேரை விஜயகுமார் விஜயன்னு கூப்பிடலாங்கிறாங்க. பட் விஜயன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது முன்னேற்றத்தை தடுக்கலாம் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அது போக பேர்கள் என்ன சார் வரலாம்? பிரியான பேர் வைக்கலாமா? வைக்கக்கூடாது சொல்லி சொல்கிறாங்க. பிரிவுகள் ஏற்படலாமா? இது வந்து நீங்கள் இயற்கையாக பார்த்துக்கலாம். வந்துட்டு யாருக்குமே பிரிவு ஏற்படக்கூடாது இல்லையா? பந்த பாசங்கிறது சேர்ந்து வரணும், பாசங்கள் விலகக்கூடாது. பாருங்க, எப்பவுமே குடும்பமாக இருக்கட்டும், வெளி நட்பாக இருக்கட்டும், நட்புங்கிறது சேர்க்கறது கஷ்டம், விலகிறது ஈஸி, அப்புறம் திருப்பி சேர்க்க முடியாது. மேக்சிமம் பிரியான்னு பேர் வைக்க வேணாம். வச்சுட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரியான்னு கூப்பிடாம பிரியம் அப்படின்னு கூப்பிடலாம். பிரியான்னு கூப்பிடாம பிரியம்னு கூப்பிடலாம். அடுத்து என்ன சார் விசேஷம்? பேருக்குள்ள என்ன சார் வசியம்னு கேட்டிங்கன்னா உங்கள் பேரே உங்களை வசியம் பண்ணலாம். இந்த பேரை கேட்டாலே இவர் நல்ல பேரில், இந்த பேரை நான் கேள்விப்பட்டிருக்கேன்னு சொல்லுவாங்க. சிமெண்டாக இருக்கட்டும், எதாக இருந்த பேர் கேள்விப்பட்ட பேராக இருக்கு, இது நல்ல நேமான ஒரு கம்பெனியாச்சு, அந்த பேர் தான் பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம், பாட்டு தெரியும்ல, பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம் வந்து அந்த மாதிரி பார்க்குறப்ப பேருக்குள்ள என்ன எழுத்து சார் வரக்கூடாது? என் ஓன்னு மேக்ஸிமம் வரக்கூடாது. என் ஓனா நோ, நோனா இல்லை. யோசிச்சு பாருங்க, சில பேர்கள் சொல்ல வேணும், உங்களுக்கே தெரியும், உள்ளுக்குள்ள நோ வந்துச்சுன்னா அவங்க என்ன செஞ்சாலும் மனசுக்குள்ள நிம்மதி இருக்காது. ஊருக்கெல்லாம் உதவும், அவங்களுக்கு உதவும் ஆள் வராது. சில பேர் ஐம்பது பேர் ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாங்க, அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்க நேரம் இருக்காது, காசு இருக்கும் நேரம் இருக்காது. சரி பரவாயில்ல எல்லாரும் வாங்கி கொடுக்க சந்தோஷமா விட்டுருவாங்க. ஏதோ இயலாமைகள் மனசுக்குள்ள இல்லாமை இல்லாமை இருக்காது, இயலாமை இருக்க மாதிரி ஒரு வாய்ப்புகள் வரும். தேவையில்லாத குழப்பம், நோனா இல்லைங்கிற கான்செப்ட் வரும் பாருங்க. பேருக்குள்ள என்ஓ நோ வரக்கூடாது. அடுத்து என்ன சார் வரக்கூடாது? ஆர்ஏஎன் வரக்கூடாது. ஆர்ஏஎன்னா ரன், ரன்னா ஓட்டம், வாழ்க்கையே ஓடிட்டு இருக்கோம். பணம் தங்காது, துட்டு தங்காது, காசு தங்காது. உதாரணத்துக்கு மகேந்திரன், சுரேந்திரன், ராஜேந்திரன், எல்லாம் ரன் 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 முடியும். அடுத்து உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸ் எண்டுன்னு வரும். இஎன்டி அப்படின்னா எண்டு வரும். பேருக்குள்ள எண்டு வந்துச்சுன்னா ஒரு முடிவு வந்து அதுக்கப்புறம் ஒரு ஊரை விட்டு வெளியூருக்கு போய் அங்கே வேற பிசினஸ் பண்ணி திருப்பி அதே ஊர்ல வந்து அதே வீடை வாங்கிடுவார். அது வேற. அந்த கஷ்டங்கள் உண்மையா இல்லையா? நம்ம டயத்துக்கு சாப்பாடு எடுக்கணும்ல, அதுக்கப்புறம் பிரியாணி கிடைச்சு என்ன பண்ணு இப்போ புண்ணியம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி பேருக்குள்ள எண்டும் வர இஎன்டி எண்டு வரக்கூடாது, ஆர்ஐஎன் ரன்னு வரக்கூடாது. அது மாதிரி டபிள்யூஆர் வார் வரக்கூடாது. வார்னா போர், போராட்டம், வாழ்க்கையை. சில பேர் நான் என்ன சொன்னாலும் சண்டை வர சாரமாங்க, எல்லாரும் மற்றவங்க சொல்லுங்க நான் பேசினா சண்டை வர சாரமாங்க. வார்னா போராட்டம். அப்போ டபிள்யூஏஆர் வார் வரக்கூடாது. அடுத்து எல்ஓ லோ வரக்கூடாது. என்ன செஞ்சாலும் கீழே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். லோனா பள்ளம், லோயர், லோ லோ வோல்டேஜ் சொல்கிறோம்ல, அந்த லோங்கிறது வரக்கூடாது. இப்போ எல்ஓ வரக்கூடாது, என்ஓ வரக்கூடாது, ஆர்ஏஎன் ரன்னு வரக்கூடாது, இஎன்டி எண்டு வரக்கூடாது, ஜிஓ கோ வரக்கூடாது. கோனா போன்னு அர்த்தம். இவ்வளோ விஷயங்கள் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து பயமுறுத்தல வந்துட்டு இப்போ இருந்தால் எழுத்துக்களை மாற்றிக்கலாம். இன்னும் பிள்ளை குட்டிங்க பேரம்பேத்திகளுக்கு இந்த மாதிரி பேர் வராம இந்த மாதிரி வராமல் வச்சுக்கிடுங்க. அந்த எழுத்துக்களுக்கு அந்த பேர்களுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். எல்லா பேருக்கும் அந்த காலத்துல இறைவன் பேர் வச்சாங்க, இஷ்ட தெய்வம் பேர் வச்சாங்க, குலதெய்வம் பேர் வச்சாங்க, நல்லா தான் இருக்காங்க. இப்போ என் பேர் கருப்பையா, எங்கள் அப்பா கருப்பையா, என் பையன் கருப்பையா, கிராமத்து பேர் தான் இருந்தாலும் சாமி பேர் பார்த்தீங்களா? இந்த மாதிரி பேர்கள் வந்து குலதெய்வம் பேர் வைக்கலாம் தாராளமாக. இல்லை உங்கள் அப்பா ஐயா பேர் வைக்கலாம், அப்பத்தா பேர் வைக்கலாம், பெரியவங்க அவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும் பாருங்க. பேர்கள் வந்து சுருக்கிறோம்னு சொல்லி சுருக்கியும் கூப்பிடக்கூடாது, பேர்கள் அர்த்தத்தோடு கூப்பிடணும். வந்துட்டு இந்த மாதிரி என்ஓ எல்ஓ ஜிஓலாம் வராமல் பார்த்துக்கிறது வந்து இப்படி இல்லாமல் இருந்தாலே பேர்கள் ஆட்டோமேட்டிக்காக வசியமாயிரும். இன்னொன்று ஆணு பேர் முடிஞ்ச சிறப்புங்கிறாங்க, ஆணு ஆச்சரியப்படுற மாதிரி ஆ அப்படிங்கிற மாதிரி முடிஞ்ச சிறப்புங்கிறாங்க. பொதுவாகவே கே இனிஷியல் ஆரம்பித்தாலோ ரொம்ப ரொம்ப சிறப்புங்கிறாங்க. வியில் ஆரம்பித்தாலும் ரொம்ப வெற்றிங்கிறாங்க. ஜேயில் ஆரம்பித்தாலும் ரொம்ப சிறப்புங்கிறாங்க. ஏயில் ஆரம்பித்தாலும் ரொம்ப ரொம்ப சிறப்புங்கிறாங்க. என்ன டவுட் இருந்தாலும் நம்பர் கீழே இருக்குது, தாராளமாக கால் பண்ணி கேட்டுக்கலாம். மீண்டும் உங்களை சந்திக்கணும் என்று விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் மதுரை திருப்புவனம் மடப்புரம் விலக்கு கரு கருப்பையா. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.